அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். எதர்ச்சியா கடிகாரத்திலேயோ டோக்கன்லேயோ வெஹிக்கல் நம்பர்லேயோ ஏதாவது ஒரு எஸ்எம்எஸ்லேயோ 1111 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எண்ணை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா, ஒரு முறை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அதில் எந்த ஆச்சரியமும் இல்லை. ஆனால் ஒரு முறைக்கு மேலே பல முறை தொடர்ந்து நீங்கள் இந்த எண்ணை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த எண்ணை ஏஞ்சல் எண் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய முன்னோர்கள், கடவுளுடைய தூதர்கள் இந்த எண்ணின் மூலம் நமக்கு சொல்ல வரக்கூடிய அற்புதமான சுவாரஸ்யமான விஷயங்கள் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஒரு முறைக்கு மேலே பல முறை 1111 இந்த எண்ணை பார்க்கும்போது எனக்கு தான் கடவுள் நம்பிக்கையே இல்லையே, இந்த எண் எனக்கு என்ன சொல்ல வருது? கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கும் இந்த எண் என்ன சொல்ல வருது? நல்ல எண்ணங்கள் நல்ல சிந்தனைகள் இருந்தால் போதும், அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அவங்களுக்கும் கடவுள் அதீதமான நல்ல விஷயங்களை செய்வார். இந்த எண் ஏஞ்சல் எண் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது நம்முடைய முன்னோர்கள், கடவுளுடைய தூதர்கள் நமக்கு வரப்போகின்ற பல்வேறு விதமான நல்ல விஷயங்களையும் நமக்கு வரப்போகின்ற ஆபத்துகளையும் ஏதாவது ஒரு வழியில் நமக்கு செய்திகளாக மெசேஜாக சொல்லுவாங்க. அதில் ஒரு முக்கியமான வழி தான் எண்கள் முறை. எண்கள் என்பது நேர்மறையான ஆற்றல் கொண்ட சக்தி கொண்டவை. அதனால்தான் பல்வேறு விதமான எண்கள் ஏஞ்சல் எண் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அந்த வகையில் நீங்கள் 1111 என்று சொல்லக்கூடிய இந்த எண்ணை அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள், நாம் வணங்கக்கூடிய தெய்வம் இந்த எண்ணின் மூலமாக சொல்லக்கூடிய சுவாரஸ்யமான விஷயங்கள் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும், நம்மை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா செயலுக்கும் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு என்றைக்குமே நம்மை பாதுகாப்பாகவும் நம்மை தெளிவுபடுத்தி கொண்டும் நம்ம மீது அன்பு செலுத்தியும் நம்மளை வழிநடத்துவாங்க. அவங்க இந்த எண்ணின் மூலம் நமக்கு சொல்லக்கூடிய செய்திகள் என்னன்னா, முதல் விஷயம், பொதுவாகவே நம்ம என்ன நினைக்கிறோமோ நம்ம என்ன சிந்திக்கிறோமோ அது நம்ம வாழ்க்கையில் அப்படியே நடந்திருக்கிறத நம்ம உணர முடியும். அப்படி நம்ம சரியான விஷயத்தை நினைக்கணும், சரியான விஷயத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாகத்தான் இந்த எண்ணின் மூலம் நமக்கு நம்முடைய முன்னோர்கள் ஏஞ்சல்கள் சொல்ல வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எண்ணை நீங்கள் அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் நல்ல விஷயத்தை அதிகமாக சிந்திக்கணும், நல்ல விஷயத்தை அதிகமாக செய்யணும். நம்ம எந்த ஒரு விஷயத்தை அதிகமாக நினைக்கிறோமோ செய்கிறோமோ அந்த விஷயம் அதிகமாக நடக்க போகுது. அதனால் நல்ல விஷயத்தையே அதிகமாக நினைக்கணும், நல்ல விஷயத்தையே அதிகமாக சிந்திக்கணும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் நம்மளுக்கு அறிவுறுத்தக்கூடிய ஒரு மெசேஜாகத்தான் இந்த எண்ணை நம்ம கண்ணில் அடிக்கடி படுற மாதிரி செய்கிறாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் தப்பான விஷயங்கள், சின்ன சின்ன விபத்துக்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள் ஏற்படும். இதுக்கு காரணம் அவங்க தொடர்ந்து தவறான விஷயங்களையும் எதிர்மறையான விஷயங்களும் சிந்திச்சுட்டே இருக்கிறதால தான் அவங்க வாழ்க்கையில் சின்ன சின்ன ஏமாற்றங்கள், தோல்விகள், விபத்துகள் வருவதற்கு அதிகமான காரணமாக இருக்குது. அதுக்கு தான் நம்முடைய முன்னோர்கள் இந்த எண்ணின் வாயிலாக நல்ல விஷயத்தை சிந்திக்கணும், அதனால உன் வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பதற்காக இந்த எண்ணின் மூலமாக நமக்கு செய்தியாக சொல்கிறாங்க, நல்ல விஷயத்தை சிந்திக்கணும், நல்ல விஷயத்தை செய்யணும் அப்படின்னு. இரண்டாவது ஒரு மெசேஜாக இந்த எண்ணின் வழியாக நம்முடைய முன்னோர்கள் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நாம் விழிப்புணர்வு அடையக்கூடிய காலம் இது. நம்முடைய மனதிற்கும் நம்முடைய இதயத்திற்கும் நம்முடைய மூளைக்கும் ஒரு விஷயத்தை பற்றி இருக்கக்கூடிய விழிப்புணர்வு அடையக்கூடிய நேரம் வந்து விட்டது. ஒரு குறிப்பிட்ட மனிதரையோ ஒரு குறிப்பிட்ட விஷயத்தையோ கண்மூடித்தனமாக நம்ம நம்பிட்டு இருப்போம். அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதா எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயத்தை பற்றி ஒரு விழிப்புணர்வு அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மெசேஜாகத்தான் இந்த எண் அடிக்கடி உங்கள் கண்ணில் நம்முடைய முன்னோர்கள் காட்டுறாங்க அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கணும். தொடர்ந்து நீங்கள் இந்த நம்பரை பார்த்துட்டே இருக்கீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் கண்மூடித்தனமான நம்பிக்கையில் இருக்கீங்க. அந்த விஷயத்தை பற்றி முழுவதுமாக தெரிந்து கொள்ளக்கூடிய நேரம் இது. அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டது நன்மை தீமை இது எல்லாத்தையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மெசேஜாக தான் இதை நீங்கள் பார்க்கணும். மூணாவது ஒரு விஷயமாக நம்மளுடைய மனம், நம்மளுடைய மூளை திறந்த புத்தகமாக இருக்கணும். எந்த அளவுக்கு நம்ம ஒரு விஷயத்தை ஓப்பனாக நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோமோ அப்போ தான் நம்ம புதிய விஷயங்களை கற்றுக்க முடியும், புதிய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். மூடிய நிலையில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் புதிய வாய்ப்புகளை ஏற்றுக்க மாட்டாங்க, புதிய வாய்ப்புகள் அவங்க தெரிஞ்சிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் நம்மளுடைய புதிய வாய்ப்புகளை எடுக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும். நம்முடைய முன்னோர்கள் நம்ம வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு பல்வேறு விதமான வழிகளை நமக்கு காட்டுவாங்க. அந்த வழிகளை நாம் தெரிந்து கொள்வதற்கும் அறிந்து கொள்வதற்கும் நம்முடைய மனதையும் நம்முடைய மூளையும் ஓப்பனாக வச்சுருக்கணும். அதாவது நம்ம ஒரு குறிப்பிட்ட சர்க்கிள்குள்ளே மாட்டிக்கக்கூடாது. நம்ம திறந்த புத்தகமாக ஓப்பன் மைண்டாக நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து வாய்ப்புகளையும் ஆப்பர்ச்சுனிட்டியும் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இது. அதாவது நீங்கள் ஓப்பன் மைண்டாக இருக்கணும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் இந்த எண்ணின் வழியாக சொல்லக்கூடிய ஒரு மெசேஜாக நீங்கள் இந்த எண்ணை அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னா எடுத்துக்கணும். நாலாவது ஒரு விஷயமாக 11 11 என்ற எண்ணை நம்ம தொடர்ந்து பார்ப்பதன் மூலம் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு என்ன செய்தி சொல்கிறாங்க அப்படின்னா, நாம் ஒரு விஷயத்தில் ஒரு செயலை வெற்றி அடைகிறோம் அப்படின்னா அதுக்கு நம்மளுடைய நம்பிக்கை தான் காரணம். தொடர்ந்து அந்த விஷயத்தில் அந்த செயலை நம்ம மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிட்டே வரணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்ன வேணும் அப்படின்னா நம்மளுடைய பொறுமை, அமைதி, பணிவு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா விடாமுயற்சிக்கும் தன்னம்பிக்கைக்கும் நீண்ட காலம் இந்த இரண்டு விஷயத்தையும் இறுக்கமாக பிடித்திருக்க உதவியாக இருக்கக்கூடிய குணங்கள். யார் ஒருத்தர் ரொம்ப பணிவாகவும் அமைதியாகவும் இருக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட தன்னம்பிக்கை ரொம்ப உறுதியாக இருக்கும். அவர்களால் ஒரு விஷயத்தை நீண்ட காலத்துக்கு வெற்றி நிலையில் கொண்டு போக முடியும்.
நம்முடைய முன்னோர்கள் நீங்கள் அமைதியாக பணிவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ் தான் இந்த எண்ணை நம்ம அடிக்கடி பார்க்கும்போது அவங்க சொல்ல வராங்க. ஒரு சிலர் இலக்கை அடையக்கூடிய அந்த குறுகிய நேரத்தில் பதட்டம் ஏற்படும். அதுக்கு முன்னாடியே கொண்டாட்டம் ஆரவாரம் அதிகமாக செய்வாங்க. அந்த செயல் அந்த வெற்றியை அடைய விடாமல் தடுத்துடும். அதே சமயம் பொறுமையாகவும் அமைதியாகவும் பணிவாகவும் இருந்தாங்க அப்படின்னா இலக்கை அடையக்கூடிய அந்த நேரத்தில் கூட கவனமாக இருந்து வெற்றியை இன்னும் சுலபமாக அவங்க அடைஞ்சிருப்பாங்க. அதற்கு முன்னாடியே ஆரவாரம் கொண்டாட்டம் அப்படின்னு தன்னுடைய எண்ணத்தையும் செயலையும் மாற்றியதால் அவங்களுடைய இலக்கை வெற்றியாக மாற்ற முடியாமல் தோல்வியை சந்திச்சிருப்பாங்க. அதனால தான் பணிவுடன் இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை நீண்ட மிகப்பெரிய வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறி தான் நம்மளுடைய முன்னோர்கள் இந்த எண்ணின் வாயிலாக நம்மளுக்கு உணர்த்துறாங்க. ஐந்தாவது விஷயமாக, இந்த பிரபஞ்சத்தில் நம்ம எது கேட்டாலும் நமக்கு கிடைக்கும். அந்த விஷயம் கிடைச்சிச்சின்னு வச்சிங்களேன், அது நம்மக்கிட்ட நிலைத்திருக்கவும் மேலும் நம்ம எது கேட்டாலும் கிடைப்பதற்கும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நன்றி உணர்வுடன் இருக்கணும். நாம் எப்பொழுதும் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு நன்றி உணர்வுடன் இருந்தோம் அப்படின்னா அந்த நல்ல விஷயம் மென்மேலும் வளரும். இன்னும் அதிகமான நல்ல விஷயங்கள் கிடைப்பதற்கு நம்முடைய முன்னோர்கள் நம்மளுக்கு அருள் புரிவாங்க, நம்முடைய தெய்வங்கள் நம்மளுக்கு ஆசீர்வாதம் வழங்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நன்றி உணர்வுடன் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ் தான் 1111. இந்த எண்ணை நீங்கள் அடிக்கடி பார்க்குறீங்க. இந்த எண்ணை நீங்கள் அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைச்சிருக்கிற நல்ல விஷயங்களுக்கு நீங்கள் நன்றி உணர்வுடன் இருக்கணும். மேலும் பல நல்ல விஷயங்கள் கிடைக்க போது இன்னும் நீ ஆழமான உறுதியான நன்றியுடன் இரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மெசேஜாக தான் இதை நீங்கள் எடுத்துக்கணும். ஆறாவது ஒரு விஷயமாக, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் நம்மளை எப்படி நடத்தினாலும் சரி, இல்லை நம்மளை பற்றி என்ன நினைச்சாலும் சரி, உங்களை பற்றி நீங்கள் ரொம்பவும் முக்கியத்துவம் கொடுக்கணும். உங்களை நீங்கள் அதிகமாக நேசிக்கணும். நீங்கள் செயல்படக்கூடிய தனித்துவமான திறமைக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உணர்த்தக்கூடிய ஒரு அறிகுறியாகத்தான் நம்முடைய முன்னோர்கள் இந்த எண்ணின் வாயிலாக நமக்கு சொல்கிறாங்க. நம்ம சுற்றிக்கிறவன் நம்மளை பற்றி எவ்வளோ கேவலமாக, எவ்வளோ மட்டமாக, ரொம்ப விசித்திரமாக நினைச்சாலும் உங்களை நீங்கள் லவ் பண்ணணும், உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக்கணும், என்கரேஜ் பண்ணணும், உங்களை நீங்களே பெருமையாக உணர செய்யக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ் தான் நம்முடைய முன்னோர்கள் இந்த எண்ணின் வாயிலாக உணர்த்துறாங்க. ஏழாவது ஒரு விஷயமாக, இந்த எண்ணை நீங்கள் அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரப்போகிறது. அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்வதற்கு மனதளவிலும் உடல் அளவிலும் நீங்கள் தயாராக இருக்கணும். அந்த மாற்றத்தை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். அந்த மாற்றத்தில் இருக்கக்கூடிய புதிய விஷயங்களை புரிஞ்சுக்கணும். அந்த மாற்றத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறி தான் இந்த எண் நீங்கள் அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னு அர்த்தம். அந்த மாற்றம் தொழில் ரீதியாக இருக்கலாம், குடும்ப ரீதியாக இருக்கலாம், உடல் ரீதியாக இருக்கலாம், இது போல் பல்வேறு விதமான சூழ்நிலைகள் சார்ந்து கூட அது இருக்கலாம். அதை ஏற்றுக்கொண்டு அதில் நீங்கள் வாழ பழகிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறி தான். அந்த மாற்றம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். அதை நீங்கள் நம்பி கூட ஏற்றுக்கணும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி தான் இது. எட்டாவது ஒரு விஷயமாக, பயமில்லாத மனிதர்களே கிடையாது. ஆனால் எத்தனை மனிதர்கள் தன்னுடைய பயத்திலிருந்து வெளிவந்திருக்காங்க. அந்த பயத்திலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு தருணத்தை உணர்த்தக்கூடிய ஒரு எண் தான் இந்த எண். நீங்கள் இந்த எண்ணை அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுடைய முன்னோர்கள் உங்களுடைய பயம் எது, அந்த பயத்தை நோக்கி சென்று அந்த பயத்திலிருந்து நீ வெளிவருவதற்கான வழியை கண்டுபிடி, அந்த பயத்திற்கான காரணத்தை கண்டுபிடி, அந்த பயத்திலிருந்து வெளியே வா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மெசேஜாக, ஒரு அறிகுறியாக இந்த எண் சொல்லப்படுது. எல்லாருக்குமே ஏதாவது ஒரு விஷயத்தின் மேலே அதீதமான பயம் இருக்கும். அந்த பயத்திலிருந்து வெளிவருவதற்கான வழியை, சக்தியை தரக்கூடிய ஒரு மெசேஜ் தான் இந்த எண் அப்படின்னு சொல்லப்படுது. ஒன்பதாவது ஒரு விஷயமாக, இந்த எண்ணை நீங்கள் அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்க போகுது, ஒரு புதிய சாப்டர் ஆரம்பிக்க போகுது, ஒரு புதிய விஷயத்தை நீங்கள் தொடங்க போகிறீங்க, ஒரு புதிய தொழில் நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க, உங்கள் வாழ்க்கை துணை புதிதாக வரப்போகிறாங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய உறவு ஏற்பட போகுது, உங்கள் வேலையில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது, ஒரு புதிய வழியில் உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி செல்ல போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறி தான் நம்முடைய முன்னோர்கள் இந்த எண்ணின் வாயிலாக நம்மளுக்கு உணர்த்துறாங்க. நம்ம தொடர்ந்து 11 11 என்ற எண்ணை பார்க்குறோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நமக்கு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு புதிய வழியில் நம்ம செல்ல போகிறோம். அது வேலையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், ஒரு உறவாக இருக்கலாம். இது நம்ம வாழ்க்கையில் நமக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஒரு புது திருப்தியை ஏற்படுத்தி நமக்கு கொடுக்கும். அதை நம்ம ஏற்றுக்கணும், அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். இது என்ன புதுசாக இருக்கே, இதை நம்ம செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு பயத்திலேயோ அவநம்பிக்கையிலேயோ இருக்கக்கூடாது. மனப்பூர்வமாக அதை ஏற்றுக்கிட்டு நம்ம முன்னோர்கள் நம்ம கூட இருக்கிறாங்க, நம்ம வணங்கக்கூடிய தெய்வம் நம்ம கூட துணையாக இருக்குது அப்படின்னு நம்பிக்கையோட இந்த எண்ணை நீங்கள் அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னா இந்த எண்ணின் மூலம் சொல்லப்பட்டக்கூடிய எல்லா மெசேஜும் நீங்கள் நம்பிக்கையோடு ஏற்றுக்கொண்டு நீங்கள் பின்பற்றினீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதமான முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் இது போல் அனுபவங்கள் இருந்துச்சா, நீங்கள் இந்த எண்ணை அடிக்கடி எந்த முறையில் பார்த்தீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.